அடுத்ததா நாம செய்ய போற எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒண்ணு. இதுக்கு பேரு சைட் வியூவிங். பேரை வச்சே புரிஞ்சிருக்கும் நாம இப்ப என்ன செய்ய போறோம்னு. உங்க கைய தூக்கி விரல்களை மடக்கிக்கோங்க. அடுத்து பெருவிரலை உயர்த்துங்க. இப்ப உங்க கைய முடிஞ்ச அளவுக்கு தள்ளி கொண்டு போய் முழுமையா நீட்டுங்க. இப்ப இங்க இருந்து நீங்க உங்களுடைய பெருவிரலை கூர்ந்து பாருங்க. அடுத்ததா நீங்க உங்களோட பெருவிரலை உங்க வலது பக்கமா கொண்டு போங்க. தொடர்ந்து உங்க விரலை பாருங்க. மறுபடியும் உங்க கைய சென்டருக்கு கொண்டு வாங்க. அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்ப மறுபக்கத்துக்காக இடது கைய தூக்கி விரல மடக்கி பெருவிரலை உயர்த்தி கைய நல்லா நீட்டுங்க. இந்த முறை உங்க விரல இடது பக்கமா நகர்த்துங்க. கழுத்தை திருப்பாம அத பாருங்க. திரும்பவும் உங்க கைய உங்களோட சென்டருக்கு கொண்டு வாங்க. இப்ப இதுல மாற்றம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ரெண்டு கையையும் நீட்டி உங்க வலது கையையும் பெருவிரலையும் நகர்த்துங்க. இத உங்க தலைய திருப்பாம செய்யுங்க. உங்க கண்கள் அத பார்க்கணும். அப்புறம் சென்டருக்கு கொண்டு வாங்க. அப்புறம் இடது கைய நகர்த்துங்க. தொடர்ந்து நீங்க அத பாருங்க. திரும்பவும் சென்டருக்கு கொண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. இத நீங்க ஒரு மூணு நாலு தடவை செய்யலாம். இந்த ஆசனத்தினால உங்களுக்கு கிடைக்கிற பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ட்ரெயினான உங்க மசில்ஸ ரிலாக்ஸ் பண்றீங்க. காரணம் ரொம்ப நேரம் படிச்சதுனால இல்ல ரொம்ப நேரம் லேப்டாப் பார்த்ததுனால.